அம்மா.
ஹாய் செல்லம்ஸ்.
இன்னைக்கு என்ன Recipe பார்க்க போறோம்?
சூப்பரான ஒரு பச்சை பசேல்னு ஒரு கீரை கடைசல் தான் பார்க்க போகிறோம். அரைக்கீரை புளி போட்ட கீரை கடைசல்.
அம்மாவோட கீரை கடையல் ரெசிபிக்கு ஒரு தட்டு சோறு சாப்பிடலாம். இப்போவே இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. 10 பல் பூண்டு, 10 பச்சை மிளகாய், 2 வெங்காயம், 2 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கட்டு கீரையை ஆஞ்சி அலசி வச்சிருக்கோம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு கட் பண்ணி வச்ச எல்லாத்தையுமே அதில் போட்டுக்கோங்க. ஒரு கட்டு கீரைக்கு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றுறோம். கீரை கட்டோட அளவை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஆஞ்சி வச்ச கீரையுமே சேர்த்துக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 10 மினிட்ஸ் இந்த கீரையை வேக வச்சு எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் கழிச்சு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை சேர்த்துப்போம். கீரையை சட்டிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அப்புறம் அதில் உள்ள தண்ணியை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. உப்பு போட்டு கடைஞ்சி எடுத்துக்கலாம். வீட்டில் சட்டி இல்லாதவங்க, ஒரு கடையை தெரியாதவங்க மிக்சியில் கூட நீங்கள் போட்டு அரைச்சிக்கலாம். கீரையை கடைஞ்சிட்ட பிறகு வேக வச்ச தண்ணியும் சேர்த்துக்கோங்க. தாளிப்புக்கு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வடகம் போட்டு தாளிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கடுகு, சீரகம், உளுந்து, காஞ்ச மிளகாய், பூண்டு தட்டி போட்டு தாளிச்சு கொட்டிக்கோங்க. Amma Oda Style la கீரை கடையல் Recipe ரெடி. வேற என்ன Recipe வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. பாய்.